சமீப காலமாக பெரிய பட்ஜெட் படம், சிறு பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையான படங்களும் கலந்து கலந்து வெளிவந்துட்டுருக்கு. பெரு பட்ஜெட் படங்கள் சில சமயம் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஓடாத நிலையிலும், சிறு பட்ஜெட் படங்கள் கதை நல்லா இருக்கும் பட்சத்தில் அது நல்ல வெற்றியை கொடுத்துட்ருக்கு. அந்த வகையில் தற்போது பெரு பட்ஜெட் படமாக வெளிவந்திருக்கு புஷ்பா டூ. அதே நாளில் வெளிவந்திருக்கு சிறு பட்ஜெட் படமான ஃபேமிலி படம். ஃபேமிலி படம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இதை ஃபேமிலியாக பார்க்குற படம்னு வச்சுக்கலாம், ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற கதையாகவும் வச்சுக்கலாம், ஃபேமிலியாக சேர்ந்து எடுத்த படம்னு வச்சுக்கலாம். அந்த வகையில் மூணு சாய்ஸுக்கும் இது நல்லாவே பொருந்தும். காரணம், இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறவர் அண்ணன், டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் தம்பி, படத்தில் நடுத்தம்பியாக நடிச்சிருக்கிறவர் இன்னொரு சகோதரர். ஹீரோவா உதய் கார்த்திக் நடிச்சிருக்காரு, ஹீரோயின் சுபிக்ஷா. இது தவிர பார்த்திபன் குமார், ஸ்ரீஜா ரவி, மோகனசுந்தரம், கவின், ஜனனி, சந்தோஷ் கேசவன், அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்தோட கதையை பார்ப்போம். அண்ணன் தம்பி மூணு பேர் எல்லாருமே கூட்டு குடும்பமாக அம்மா அப்பாவோட ஒரே வீட்டில் வசிக்கிறாங்க. மூத்த அண்ணன் வக்கீலாக இருக்கிறாரு, இன்னொரு தம்பி பிபிஓவில் வேலை செய்கிறாரு, கடைசி தம்பி வந்து சினிமாவோட டைரக்டராக ஆகணும்னு சொல்லிட்டு உதவி இயக்குனராக சேர்ந்து தன்னோட கதையை படமாக்குறதுக்காக பல தயாரிப்பாளர்கிட்ட கதையை சொல்கிறாரு. ஒரு சமயம் ஒரு தயாரிப்பாளர் அவரை கூப்பிட்டு கதையை சொல்லுங்கள், நல்லா இருந்தால் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்ல கதையை சொல்கிறாரு. கதையை கேட்டுட்டு நல்லா இருக்குது, நம்ம படத்தை செய்வோம், அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வாங்குறாரு. பின்னால் அந்த கதையை தானே எடுக்க போகிறதாகவும் தானே டைரக்ட் பண்ண போகிறதாகவும் தயாரிப்பாளரை பொறுப்பேற்றுக்கிட்டு கதை கொடுத்த ஹீரோவை ஏமாத்திடுறாரு. இதை கேட்டு கோபமான மற்ற அண்ணன் தம்பிக்கு தன்னோட கடைசி தம்பி இயக்கிற படத்தை தாங்களே தயாரிக்கிறதா முடிவு செய்கிறாங்க. நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற ஒரு அண்ணன் தம்பியால் எப்படி படத்தை எடுக்க முடிஞ்சது, அவங்களால அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடிஞ்சதா அப்படின்ற பல கேள்விகளுக்கு இந்த படம் ரொம்ப எளிமையாக ரொம்ப அருமையாக விடை தந்திருக்கு. ஃபேமிலி படம் குடும்ப பாங்க கதையை அமைச்சு எடுத்திருந்தாலும் கிட்டத்தட்ட அது இயக்குனரை பொறுத்தவரையிலும் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை கதையாகவே தான் அது அமைஞ்சிருக்கு. அதனால தான் அந்த படத்தை அவ்வளோ ஈடுபாடாக அவங்களால எடுக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு தோணுது. நடிச்சிருக்கிற ஹீரோ உள்பட எல்லா கேரக்டர்களுமே ரொம்ப அருமையாக நடித்து தங்களோட கதாபாத்திரங்களை மனசில் பதிய வைக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. கூட்டு குடும்பம் கதைக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டு விசு காலத்திலேயே சம்சாரம் அது மின்சாரம் என்ற படத்தில் ஒரு கான்செப்டை சொல்லியிருந்தார். அந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. முப்பது வருஷத்துக்கு பிறகு ஃபேமிலி படம்னு சொல்லிட்டு படம் எடுத்திருக்க டைரக்டர் கூட்டு குடும்பம் சக்ஸஸாக இயங்கும் அப்படின்றத சொல்லி இருக்கிறத விட அந்த கதைக்கு உதாரணமாக தன்னோட குடும்பத்தையே சொல்கிறாரு. ஏன்னா தன்னோட குடும்பத்தில் எல்லாமே கூட்டு குடும்பமாக தான் வாழ்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. படத்தில் நடிச்சிருக்க மூத்த அண்ணன் விவேக் பிரசன்னா நல்ல ஈடுபாடோடு நடித்து குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அதை முன்னே நின்று ஃபேஸ் பண்ணி தீர்த்து வைக்கிற ஒரு மூத்த அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கிறதுக்கு பொருத்தமான ஒரு நபராக தான் அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது தம்பி பிபிஓ ஆஃபீஸில் வேலை செய்கிற நபராகவும், மூன்றாவது தம்பி அதாவது ஹீரோ தான் டைரக்டராக ஆகிறதுக்கு உதவி இயக்குனராக இருந்து முயற்சி பண்ணுற ஒரு கதாபாத்திரத்துலேயும் நடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அண்ணன் தம்பியை இந்த காலத்தில் பார்க்க முடியுமா அப்படின்றது தான் சந்தேகமாக இருக்குது. ஆனால் அந்த சந்தேகத்தை இயக்குனரே போக்குறாரு. ஏன்னா எங்கள் குடும்பமே ஒரு கூட்டு குடும்பமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு முறை சொன்னார். அதை நம்பித்தான் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா படத்தை பத்திரிகையாளர்களுக்கு போட்டு காட்டினப்போ அவங்க குடும்பமாக தான் வந்து படத்தை திரையிட்டு காட்டினாங்க. பட கதாநாயகியாக நடிச்சிருக்க சுபிக்ஷாவும் ஒரு சஸ்பென்ஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நடுத்தம்பிக்கு மனைவியாக வர கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க ஜனனியும் ரொம்ப ஈடுபாடோடு நடிச்சிருக்காங்க. சில சென்டிமெண்ட் காட்சிகளும் அவருக்கு வச்சுருக்காங்க. எளிமையான காட்சிகள், யதார்த்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால எல்லா சீனையும் இதில் விவரித்து கூற முடியாது. அப்படி சொல்லிட்டாக்கா அந்த சுவாரஸ்யம் போயிடும். அந்த சுவாரஸ்யம் சஸ்பென்ஸாகவே இருக்கிறது நல்லது. படம் பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். செல்வகுமார் திருமாறன் படத்தை எழுதி இயக்கியிருக்காரு. எளிமையான ஸ்கிரிப்டு, எளிமையான வசனம், எளிமையான நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு படத்தையும் எளிமையாக தான் எடுத்திருக்காங்க. என்ன தான் எளிமையாக இருந்தாலும் படத்தை பலாப்பழம் சுவைக்கிற மாதிரி ஒரு இனிமையாக தந்திருக்கிறதால இல்லை தொடக்கம் முதல் கடைசி வரை ஒரு ஆர்வத்தை தூண்டுற விதத்தில் தான் படம் தொடங்கி முடிவடையுது. யூகே கிரியேஷன்ஸ் படத்தை தயாரிக்க டென்ட் கோட்டா படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஃபேமிலி படம் கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்குற படமாக தான் இருக்குது.